சீட்டோட நுனிக்கே வர வச்ச பத்து பேய் படங்கள் எதெல்லாம்னு தெரியுமா உங்களுக்கு? ஹாரர் படங்கள் சமீப கால தமிழ் சினிமாவுல நிறையாவே வெளியாகிட்டு இருக்கு. அதுல நம்மள சீட்டோட நுனிக்கு வர வச்சு அதிர்ச்சியில ஆழ்த்தின பத்து படங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். நயன்தாராவோட த்ரில்லரான நடிப்புல வெளியான படம் மாயா. தனியா குழந்தைகளை வளர்க்கக்கூடிய தாயா இருக்கக்கூடிய நயன்தாராவை ஒரு பேய் பின்தொடருது. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதா மாயா படத்தோட கதை. நிஜமாவே நிறைய பேரை இந்த மாயா படம் பயப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சுந்தர் சி இயக்கத்துல வெளியான படம் அரண்மனை. ஊர்ல இருக்கக்கூடிய மூதாதையர் அரண்மனையை விற்க ஒரு குடும்பம் சொந்த ஊருக்கு வருது. ஆனா அந்த அரண்மனையில நடக்கக்கூடிய அமானுஷ்ய செயல்கள் தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் ரெண்டாம் பாகம் மூணாம் பாகம் அப்படின்னு எல்லா படமுமே வெளியாகி மக்கள் மத்தியில அமோகமான வரவேற்பை பெற்றுட்டு வருது. அருள்நிதியோட நடிப்புல வெளியான படம் தான் டிமாண்டி காலனி. ஒரு குடியிருப்புல நண்பர்கள் மாட்டிக்கக்கூடிய நிலையில அங்க நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களால ரசிகர்களை திகிலடைய செய்யுது இந்த படம். இந்த படம் உண்மையிலேயே நிறைய ரசிகர்களை திகிலடைய வச்சுது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. லாரன்ஸோட மிரட்டலான நடிப்புல வெளியான படம் காஞ்சனா. இதுல அரசியல்வாதியால திருநங்கை கொலை செய்யப்படுறாங்க. அதை எப்படி பழி தீர்த்துக்கிறாங்க அப்படிங்கறத வெளிக்காட்டின படம் தான் காஞ்சனா. காஞ்சனா படம் வெளியான சமயத்துல நிறைய குழந்தைங்க காஞ்சனா பேய் அப்படின்னு சொல்லி பயப்பட்டதும் நடந்துச்சு. ராஜ்கிரண் அப்புறம் லாரன்ஸ் நடிப்புல வெளியான படம் முனி. நம்பிக்கை துரோகத்தால கொலை செய்யப்பட்ட ஒருத்தரோட ஆவி ஹீரோவோட உடம்புக்குள்ள போகுது. அது பின்னாடி தன்னை ஏமாத்துனவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துச்சா அப்படிங்கறதுதான் முனி படத்தோட கதை. அனந்தபுரத்து வீடு படத்துல கடனை அடைக்கிறதுக்காக தன்னோட சொந்த ஊருக்கு போய் அப்பாவோட வீட்டை விற்க முயற்சி பண்றாரு ஹீரோ. ஆனா ஹீரோவோட பெற்றோர்கள் ஆன்மா அந்த வீட்டுல இருக்குது. அவங்க இவங்களுக்கு என்ன நன்மை செய்யறாங்க அப்படிங்கறத இந்த படம் காட்டுச்சு. யாம் இருக்க பயமேன் இந்த படத்துல ஹோட்டல் நடத்தக்கூடிய ஹீரோ அங்க வரக்கூடிய ஒருத்தர் மர்மமா இறந்து போயிடுறாரு. அந்த கொலைக்கான காரணம் அப்புறம் அங்க நடக்கக்கூடிய அமானுஷ்யமான விஷயங்கள் தான் இந்த படத்தோட கதை. மாதவனோட நடிப்புல வெளியான படம் தான் யாவரும் நலம். ஒரு தொலைக்காட்சி சீரியல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தன்னோட வாழ்க்கையில தொடர்புடையதா இருக்குது. இதனால அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற திகிலோட வாழ்க்கையை கடக்கக்கூடிய படம் தான் யாவரும் நலம். பிசாசு படம் ரொம்பவுமே த்ரில்லர் வாய்ந்ததா அமைஞ்சது. ஹீரோவோட கண்ணெதிரே ஒரு பொண்ணுக்கு விபத்து ஏற்படுது. இதனால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஹீரோ உள்ளாகிறாரு. பொண்ணோட விபத்துக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அவங்கள பழி வாங்கினாரா அப்படிங்கறதான் பிசாசு படத்தோட கதை. விசில் இந்த படத்துல ஒரே காலேஜ்ல படிக்கக்கூடிய பெண்களால ஒவ்வொரு பெண்ணுக்கும் கொடுக்கப்படக்கூடிய டார்ச்சரால மனம் உடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி எப்படி இவங்கள பழி வாங்குறது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஆதியோட நடிப்புல வெளியான படம் தான் ஈரம். தன்னுடைய முன்னாள் காதலி ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருக்காங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, அங்க நடக்கக்கூடிய அடுத்தடுத்த கொலைகளுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கக்கூடிய படம் தான் ஈரம். இந்த படங்கள்ல உங்களை சீட்டோட நுனிக்கு வர வச்சு ரொம்பவே பயப்படுத்தின படம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.